Airtel settopbox, ஏர்டெல்லில் எந்த செட்டாப் பாக்ஸ் வாங்கலாம்? நீங்கள் ஃபுல் செட்டாக வாங்கினாலும் சரி, இல்லை பாக்ஸ் மட்டும் வாங்கினாலும் சரி, வேறு நெட்ஒர்க்கில் இருந்து டாடா பிளேலேருந்து ஏர்டெலுக்கு மாறுறீங்க, சன் டைரக்ட்லேருந்து ஏர்டெல் மாறுறீங்க, வீடியோ ஒன்லேருந்து ஏர்டெலுக்கு மாறுறீங்க அப்படின்னாலும் சரி, டாடா பிளேயில் இருக்கிறதே மொத்தம் 2 செட்டாப் பாக்ஸ். இது இல்லாமல் ஒரு செட்டாப் பாக்ஸ் இருக்குது, IPTV setup box. அதையும் தான் நான் இந்த வீடியோவில் சேர்த்துருக்கிறேன். அது வந்து DTHல வராது, அது வந்து நெட் கனெக்ஷனில் வராது. அதை பற்றியுமே நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா இதெல்லாம் பற்றி எனக்கு கன்ஃபியூஸ் பண்ணியிருக்கிறாங்க, என்கிட்ட இந்த மாதிரி கொஸ்டின்ஸும் கேட்டிருக்கிறாங்க. இந்த வீடியோ முழுக்க இதை பற்றி தான் இருக்கும், அந்த செட்டாப் பாக்ஸஸை பற்றி தான் இருக்கும். நீங்கள் ஏர்டெல் DTH, நீங்கள் நம்மக்கிட்ட ஏர்டெலோட HD setup பாக்ஸும் வாங்கிக்கலாம், ஃபுல் செட்டும் வாங்கிக்கலாம், எக்ஸ்ட்ரீம் செட்டாப் பாக்ஸும் நம்ம வாங்கிக்கலாம், ஃபுல் செட்டும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். IPTV setup box, IPT TV setup box பார்த்தீங்கன்னா நீங்கள் நெட் கனெக்ஷன் வாங்குறீங்க, ஏர்டெலோட ஃபைபர் கனெக்ஷன் வாங்குறீங்க, ஏர்டெலோட ஏர் ஃபைபர் வாங்குறீங்க அப்படின்னா அந்த செட்டாப் பாக்ஸும் இது மூணுமே நம்ம புக்கிங் பண்ணுறோம். நம்ம DTHும் பண்ணுறோம், ஏர் ஃபைபர் ஃபைபரும் பண்ணுறோம். நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் டெக்னீஷியன் வந்து உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை உங்களுக்கு பர்டிகுலராக இந்த பாக்ஸ் தான் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் நம்மக்கிட்ட கால் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா அந்த பாக்ஸை வந்து உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சிருவோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதெல்லாம் பார்த்து நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங் ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். All types of laptop, desktop, printer, CCTV, DTH, fiber, air fiber, sales, service, accessories பண்ணிகிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், 9585006736. இந்த வீடியோவில் பார்க்குற ஏர்டெலோட HD setup box தேவைப்பட்டாலும் சரி, இல்லை எக்ஸ்ட்ரீம் செட்டாப் பாக்ஸ் தேவைப்பட்டாலும் சரி, இல்லை IPTV setup box தேவைப்பட்டாலும் சரி, கால் பண்ணுங்கள், 9585006736. நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க, ஏர்டெலோட DTH installation order place பண்ணுறீங்கன்னா 400 ரூபா அட்வான்ஸ் வாங்குவோம். பேலன்ஸ் அமௌண்ட் வந்து முடிச்சதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் வந்து முடிச்சதுக்கப்புறம் பேலன்ஸ் அமௌண்ட் உங்களுக்கு வாங்குவோம். நீங்கள் செட்டாப் பாக்ஸ் மட்டும் கேட்டாலும் சரி, இல்லை ஃபுல் செட்டாக கேட்டாலும் சரி, நீங்கள் நம்மளோட சர்வீஸ் வந்து ட்ரஸ்டட் சர்வீஸ் தான். அதை நம்ம வீடியோஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி எத்தனையோ வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம் DTH ரிலேட்டடாக. ஓகே, இப்போ வாங்க ஃபஸ்ட்டு HD setup பாக்ஸை பற்றி பார்த்துருவோம். இந்த HD setup பாக்ஸ்ன்றது என்னென்னா, நீங்கள் சின்ன டிவி, CRT டிவியாக இருந்தாலும் சரி, இல்லை LED TV, இல்லை ஆண்ட்ராய்டு டிவி, 55 இன்ச்சு டிவி, 32 inch TV, 70 inch TV, இப்படி எந்த இன்ச்சாக இருந்தாலும் எந்த டிவியாக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். இதில் டால்ஃபியாக உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? டால்ஃபி ஆடியோ உங்களுக்கு டால்ஃபி சப்போர்ட் பண்ணும். இதில் நீங்கள் HDMI cable மூலியமாகவும் கனெக்ட் பண்ணலாம், AV cable மூலியமாகவும் கனெக்ட் பண்ணலாம். CRT டிவியும் நீங்கள் இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம், LED டிவியும் கனெக்ட் பண்ணிக்கலாம், ஆண்ட்ராய்டு டிவியும் கனெக்ட் பண்ணலாம், எந்த டிவி வேணாலும் கனெக்ட் பண்ணிக்கலாம். கிளாரிட்டியும் நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. இதில் என்ன இல்லைனா இது ஆண்ட்ராய்டு பாக்ஸ் கிடையாது, நார்மல் செட்டாப் பாக்ஸ் தான். மேலே டிஷ்ஷு உங்களுக்கு மாட்டுவாங்க, அந்த டிஷ்ஷில் இருந்து உங்களுக்கு செட்டாப் பாக்ஸு சேட்டலைட் மூலிமா இந்த சேட்டலைட் மூலிமா சேனல்ஸை ரிசீவ் பண்ணி டிஷ் வந்து ரிசீவ் பண்ணி செட்டாப் பாக்ஸ் மூலிமா உங்களுக்கு டெலிகாஸ்ட் ஆகும். ஸோ பேக் சைடில் பார்த்தீங்கனாலே தெரியும், AV board, HDMI board வந்துடும் உங்களுக்கு. இதில் ஆப்டிகல் போர்ட்டு வராது. இது HD setup box optical port வராது, நெட் கனெக்ஷன் போர்ட்டு வராது. இதில் யூடியூப்லாம் வருமானம் ஒரு சிலர் கேட்டிருக்கிறாங்க, அது தெரியாமல் கேட்குறாங்க. இதில் யூடியூப்லாம் எதுவும் வராது. இது முழுக்க முழுக்க படம் மட்டும் பார்க்குறதுக்கு தான்.
வீட்டில் டிவி பார்க்கணும், எனக்கு சேனல் வந்தால் போதும் அப்படின்றவங்களுக்கான செட்டாப் பாக்ஸ் தான் இது. இதில் யூடியூபோ நெட் கனெக்ஷனோ எதுவுமே வராது. இது முழுக்க முழுக்க எனக்கு டிவி வந்தால் போதுங்க அப்படின்றவங்களுக்கு நீங்கள் என்ன டிவி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். 70 இன்ச்சு டிவிக்கு இதை யூஸ் பண்ணக்கூடாது, 55 இன்ச்சு டிவிக்கு இதை யூஸ் பண்ணக்கூடாது, கிளாரிட்டி நல்லா இருக்காது அப்படிலாம் இல்லை. நீங்கள் எத்தனை இன்ச்சு டிவி வேணாலும் யூஸ் பண்ணலாம், பக்காவாகவே இருக்கும். ஹெச்டி சேனல்ஸ் ஹெச்டியில் வரப்போது, நார்மல் சேனல்ஸ் நார்மலாக வரப்போகுது, அவ்வளோதான். ஒரு 55 இன்ச்சு டிவியில் பார்க்குறீங்கன்னா ஹெச்டி கிளாரிட்டி நல்லாயிருக்கும், நார்மல் சேனல்ஸ் நார்மலாக தான் தெரியும். ஓகேங்களா? இவ்வளோ தான் வித்தியாசம். இல்லை 4K setup பாக்ஸில் பார்த்தா தான் நல்லா தெரியும் அப்படின்லாம் இல்லவே இல்லை. ஹெச்டி செட்டாப் பாக்ஸில் உங்களுக்கு நல்லா தான் தெரியும். ஸோ இந்த பாக்ஸோட டவுட்ஸ் மேக்ஸிமம் முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். எதனா டவுட்ஸ் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் எனக்கு கால் மூலயமா கேட்டது, கமெண்ட் பண்ணது, அதோட டவுட்ஸ் தான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன். நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா Android extreme set top box. இது வந்து ஆண்ட்ராய்டு செட்டாப் பாக்ஸ். ஓகேங்களா? இந்த 4K 4K அதில் தான் செம்மையாக விளம்பரப்படுத்துறதானுங்க, 4K 4K 4Kன்னு சொல்லிட்டு. இது 4K setup box தான். இந்த 4K setup பாக்ஸுன்றது உங்களால் எப்போ ஃபீல் பண்ண முடியும்னா, நீங்கள் 4K TV வச்சுருக்கணும், 4K channel வரணும். நம்மளுக்கு இன்னும் 4K channel வரலங்க. தமிழில் எந்த 4K சேனலும் கிடையாது. ஓகேங்களா? சன் டிவியில் தான் வருதுன்றாங்க, ஆனால் இன்னும் வரல. எந்த 4K சேனலும் கிடையாது. இதை வச்சுட்டா நீங்கள் டிவி அப்படியே சூப்பராக தெரியும், பளிச்சுன்னு தெரியும். 70 இன்ச்சு டிவியாக இருந்தாலும் 55 இன்ச்சு டிவியாக இருந்தாலும் நல்லா பளிச்சுன்னு தெரியும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ஏமாற்று வேலை அதெல்லாம். நீங்கள் ஹெச்டி செட்டாப் பாக்ஸும் போடலாம், எக்ஸ்ட்ரீம் செட்டாப் பாக்ஸும் போடலாம். 4Kன்றது உங்களுக்கு எப்போ ஃபீல் ஆகுனா, நான் முன்னது சொன்னதுபடியே தான். 4K setup box வச்சுருந்து 4K channel இருந்து 4K TV இருந்துச்சுன்னா 4K உங்களால் நல்லா ஃபீல் பண்ண முடியும். நம்மளுக்கு இன்னும் 4K சேனல்லாம் வரல. இதில் என்னென்னா உங்களுக்கு யூடியூப் வரும். எனக்கு யூடியூப் கண்டிப்பாக வேணுங்க. என்னோடய டிவி வந்து சிஆர்டி டிவி தான், நான் யூடியூப் நான் பார்க்கணும். என்னோடய டிவி வந்து எல்இடி டிவி தான், ஆண்ட்ராய்டு டிவி கிடையாது, நான் யூடியூப் பார்க்கணும் அப்படின்றவங்களுக்கான செட்டாப் பாக்ஸ் தான் இது. ஓகேங்களா? ஆண்ட்ராய்டு செட்டாப் பாக்ஸ். உங்கள் டிவி ஆண்ட்ராய்டோ இல்லைனா இந்த செட்டாப் பாக்ஸ் மூலிமா உங்கள் டிவி ஆண்ட்ராய்டு ஆக்க முடியும். அதுமாதிரி ஒரு சிலர் ஆப்டிக்கல் போர்ட்டு கேட்குறாங்க. ஓகேங்களா? அந்த ஆப்டிக்கல் போர்ட் வந்து இதில் இருக்குது. ஹோம் தேட்டர்லாம் கனெக்ட் பண்ணுறதுக்கு, ஸ்பீக்கர்லாம் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஆப்டிக்கல் போர்ட்டு கேட்குறாங்க, அது இதில் இருக்குது. இது வந்து 3.0 செட்டாப் பாக்ஸு. பர்டிகுலராக இந்த 3.0 செட்டாப் பாக்ஸ் தான் வேணும் அப்படின்னா நீங்கள் கொரியர் நம்ம கிட்ட சொன்னீங்கன்னா நம்ம இங்கேருந்து உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சிடுவோம். ஆண்ட்ராய்டு செட்டாப் பாக்ஸ் நீங்கள் எது வேணாலும் உங்களுக்கு வரும். 3.0 ஸ்டாக் இருந்ததுன்னா 3.0 தருவோம், 4.0 ஸ்டாக் இருந்ததுன்னா 4.0 தருவோம். உங்களுக்கு சூஸ் பண்ணுற ஆப்ஷன் கிடையாது, எங்களுக்குமே சூஸ் பண்ணுற ஆப்ஷன் கிடையாது. ஒரு கஸ்டமருக்கு நான் ஹெச்டி செட்டாப் பாக்ஸ் போடலாமா ஆண்ட்ராய்டு செட்டாப் பாக்ஸ் போடலாமான்றது மட்டும்தான் எனக்கு ஆப்ஷனை கண்டி, கஸ்டமருக்கு வந்து 3.0 செட்டாப் பாக்ஸ் தான் போடணும், 4.0 செட்டாப் பாக்ஸ் தான் போடணுன்ற ஆப்ஷன் கிடையாது. அது எனக்கும் கிடையாது, கஸ்டமரான உங்களுக்கும் கிடையாது. ஓகேங்களா? எந்த செட்டாப் பாக்ஸ் இருக்குதோ அது உங்களுக்கு தருவோம். இல்லை உங்களுக்கு பர்டிகுலராக இந்த செட்டாப் பாக்ஸ் தான் தேவைப்படுதுன்னா கால் பண்ணுறீங்க. கால் பண்ணி கேட்டிங்கன்னா அது அவைலபிளாக இருந்துச்சுன்னா அவைலபிளாக இருக்குன்னு சொல்லுவோம். கொரியர் அனுப்பிச்சிடுவோம். இங்கேருந்து கொரியர் அனுப்பிச்சிடுவோம். உங்களுக்கு நேம் அட்ரஸ் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறீங்க, கால் பண்ணி டீட்டெயில்ஸ் சொல்கிறீங்க. அமௌண்ட்டு ஃபுல் அமௌண்ட் வாங்குவோம். ஏன்னா கொரியர் அனுப்புறதுனால ஃபுல் அமௌண்ட் வாங்குவோம்.
வாங்கிட்டோம் அப்படின்னா இங்கேருந்து கொரியர் அனுப்பிச்சிடுவோம். உங்களுக்கு செலான் அனுப்புவோம். செலான் மூலிமா நீங்களும் ட்ராக் பண்ணிக்கலாம், நானும் ட்ராக் பண்ணிப்பேன். ஸோ இதுதான் ஆண்ட்ராய்டு செட்டப் பாக்ஸ். இந்த ஆண்ட்ராய்டு செட்டப் பாக்ஸில் என்னன்னா உங்கள் வீட்டில் நெட் இருந்தால் பெஸ்ட்டு. நெட் கனெக்ஷன் ஆல்ரெடி இருந்துச்சுன்னா பெஸ்ட்டு. ஏன்னா நெட் இருந்தால் மட்டும்தான் உங்களால் யூடியூப் வந்து பஃபரிங் இல்லாமல் பார்க்க முடியும். மொபைலில் கனெக்ட் பண்ணலாமே, மொபைலில் கனெக்ட் பண்ணலாம், கனெக்ட் பண்ண முடியாதுன்னு இல்லை. மொபைலில் என்ன தான் மொபைலில் கனெக்ட் பண்ணாலுமே அப்பப்போ சீக்கிரமாக நெட்டு காலி ஆகிடும், இல்லை லேக் ஆகும், இந்த மாதிரி இஷ்யூஸ் வரும். நெட் கனெக்ஷன் இருந்தால் இன்னும் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம் நீங்கள் எக்ஸ்ட்ரீம் செட்டாப் பாக்ஸ் எடுக்கிறதுக்கு. ஓகேங்களா? நெட் கனெக்ஷன் இருந்தால் அந்த யூடியூப் பார்க்கறதுக்கு, மற்றபடி சேனல் பார்க்குறதுக்கு பிரச்சனையே இல்லை. மேலே ஒரு செட்டாப் பாக்ஸ், இதுவும் சேட்டலைட்டில் தான் ஒர்க் ஆகுது. கீழே உங்களுக்கு சேனல் வரும். அந்த யூடியூப்பு ஓடிடி பார்க்குறதுக்கு நெட் கனெக்ஷன் இருந்தால் பெஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஐபிடிவி செட்டாப் பாக்ஸ், அதுதான் இப்போ வீடியோவில் பார்த்துருக்கீங்க. ஐபிடிவி செட்டாப் பாக்ஸ் இது வரைக்கும் நம்ம பார்த்தது DTH. மேலே உங்களுக்கு டிஷ் ஆண்டனா கண்டிப்பாக இருக்கும், கீழே செட்டாப் பாக்ஸ். ஓகேங்களா? இது ரெண்டுத்துக்கும் இந்த செட்டாப் பாக்ஸ்ன்றதுனா ஐபிடிவி செட்டாப் பாக்ஸ். இதுவும் எக்ஸ்ட்ரீம் செட்டாப் பாக்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க, எக்ஸ்ட்ரீம் டிவின்னு தான் இருக்கும். ஆனால் இது ஐபிடிவி. இந்த ஐபிடிவின்றது என்னென்னா நெட்டு இருந்தால் மட்டும்தான் வேலை செய்யும். ஓகேங்களா? நீங்கள் நெட் கனெக்ஷன் வாங்கணும் ஏர்டெல்லில், ஏர்டெல்லோட ஃபைபர் கனெக்ஷனும் ஏர்டெல்லோட ஏர் ஃபைபர் கனெக்ஷனும் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா மட்டும்தான் இந்த ஐபிடிவி செட்டாப் பாக்ஸ் வரும். நான் DTH வாங்குகிறேன், எனக்கு இந்த ஐபிடிவி செட்டாப் பாக்ஸ் தாங்கன்னா கிடையாது. இல்லை எனக்கு ஐபிடிவி செட்டாப் பாக்ஸ் மட்டும் தாங்க, ஒன்றும் வேலை செய்யாது உங்களுக்கு, நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது, சும்மா உட்காந்துருக்க வேண்டியது தான். ஓகேங்களா? அதனால் இந்த ஐபிடிவி செட்டாப் பாக்ஸ்ன்றது என்னென்னா நீங்கள் ஃபைபர் கனெக்ஷன் வாங்குறீங்க, ஏர் ஃபைபர் கனெக்ஷன் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த ஐபிடிவி செட்டாப் பாக்ஸ் வரும். இது முழுக்க முழுக்க நெட் இருந்தால் மட்டும்தான் ஒர்க் ஆகும். அதுவும் ஏர்டெல் இன்டர்நெட்டில் மட்டும்தான் ஒர்க் ஆகும். ஸோ டிஃப்ரென்ஸ் நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஏவி போர்ட்டும் இருக்கும், HDMI போர்ட்டும் இருக்கும், லேன் போர்ட், ஈத்தர்நெட் போர்ட்டும் இருக்கும். நீங்கள் லேன் கேபிள் மூலியமாகவும் கனெக்ட் பண்ணிக்கலாம், ஒய்ஃபை மூலியமாகவும் கனெக்ட் பண்ணிக்கலாம். இதுதான் உள்ள வித்தியாசம். மூணுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் சொல்லிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். இது டிஷ்ஷில் வேலை செய்யுமானா வேலை செய்யாது. ஐபிடிவி செட்டாப் பாக்ஸ் மேலே என் கூட வச்சிருக்கிறேன், கீழே இந்த பாக்ஸ் போட்டு வேலை செய்யுமானா செய்யாது. வெறும் நான் நெட் கனெக்ஷன் மட்டும் வச்சிருக்கிறேன், இந்த பாக்ஸ் வேலை செய்யுமானா செய்யாது. நீங்கள் ஏர்டெல்லில் நெட் கனெக்ஷன் வச்சிருக்கணும். ஏர்டெல்லோட ஃபைபரும் ஏர் ஃபைபர் நெட் கனெக்ஷனும் வச்சுட்டு இருக்கணும். மூணுத்துக்கும் வித்தியாசம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதுவே போதும்னு நினைக்கிறேன். இதை தவிர்த்து எதனா இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.